எந்த ஒரு கட்டத்திலேயும் யாருக்கும் நாங்க விலை போக மாட்டோம், நிலை மாற மாட்டோம், நிறம் மாற மாட்டோம். மக்கள் நலம் என்று வந்துவிட்டால் அதற்காக வேண்டி நாங்கள் குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மேலப்பாளையம் அனைத்து கிளைகள் சார்பிலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைப்பு கொடுக்கின்ற பொழுது வீடியோ விடியல் திமுக அரசும் விடியாத மேலப்பாளையத்தின் அவல நிலையும், திரும்ப ஒரு தடவை சொல்கின்றேன், விடியல் திமுக அரசும் விடியாத மேலப்பாளையத்தின் அவல நிலையும் என்ற தலைப்பை நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இப்படி கொடுத்த உடனே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அதிமுக பக்கம் சாய்ந்து விட்டது, சரிந்து விட்டது என்று யாரும் நினைத்து விடாதீர்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையிலே நோட்டுக்காகவோ ஓட்டுக்காகவோ சீட்டுக்காகவோ ரோட்டுக்கு வரவில்லை. இந்த ஜமாத் அதனுடைய முன்னால் இருப்பது மக்கள் நலனை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு காலையில பாளை சட்டமன்றத்தினுடைய எம்எல்ஏ வஹாப் அவர்கள் மோடியை மிஞ்சி ஒரு சீனை போட்டு போயிருக்கிறார். இந்த சீனெல்லாம் மேலப்பாளையம் மக்கத்தில் மக்களிடத்திலே ஒருபோதும் எடுபடாது. நான்கு ஆண்டுகள் ஆகியும் மேலப்பாளையத்திற்கு ஒரு உருப்படியான திட்டத்தை இதுவரைக்கும் கொண்டு வரவில்லை. அதனால ஆரம்பத்திலேயே அவருக்கு ஒரு எச்சரிக்கையை விடுக்கின்றோம். நீங்கள் இன்னும் உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டு இருக்கின்றன. சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நின்றால் இந்த மேலப்பாளையத்திற்கு உள்ளே வரவே முடியாது. உங்களை மக்கள் விரட்டி அடிப்பார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த மேலப்பாளையத்திற்கு என்று எந்த ஒரு உருப்படியான திட்டத்தையும் அவர் செய்யவில்லை.
எம்எல்ஏ ஃபண்டு என்று எம்எல்ஏவுக்கு மூன்று கோடி ரூபாய் கொடுக்கப்படுகின்றது. அப்படி கொடுத்த அந்த ரூபாயை அவர் மேலப்பாளையத்திற்கு என்று எந்த ஒரு செலவும் செய்யவில்லை. மேலப்பாளையத்தில் ரேஷன் கடைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஏழு ரேஷன் கடைகள். இந்த ஏழு ரேஷன் கடைகளும் தனியார் கட்டடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட இவர் இந்த இதே மாதிரியான ரேஷன் கடைகளை அருகில் உள்ள பகுதிகளுக்கு அவர் தன்னுடைய எம்எல்ஏ தொகுதி நிதியில் இருந்து கட்டி கொடுத்திருக்கின்றார் சொந்தமாக. ஆனால் மேலப்பாளையத்தை அவர் புறக்கணித்திருக்கின்றார். மேலப்பாளையத்தை ஏன் இவர் ஓரம் கட்டுகின்றார்? இதுதான் எங்களுடைய கேள்வி. நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் வெளிப்படையாக இவருக்காக வேண்டி களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்யவில்லை. ஆனால் இவர் எம்எல்ஏவாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு மறைமுகமான பிரச்சாரத்தை செய்து இவர் எம்எல்ஏவாக வந்திருக்கின்றார். ஒரு தனிப்பட்ட ஷம்சுல்லுஹாவுக்கோ அல்லது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்தினுடைய நிர்வாகிகளுக்கோ எம்எல்ஏவுக்கோ எந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனை, சமுதாய பிரச்சனை. அவர் தொகுதி நிதியில் இருந்து மேலப்பாளையத்திற்கு என்ன செய்தார் என்று மக்களே நீங்கள் கேளுங்கள். அவர் எந்த ஒரு காரியத்தையும் செய்யவில்லை. மூன்று கோடி ரூபாய் லைப்ரரியை பெருமாள்புரத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். பெருமாள்புரமும் வாழட்டும், மேலப்பாளையத்துக்கு நீ என்ன செய்த? அது போல ஒன்றரை கோடி ரூபாயில பிரைமரி ஹெல்த் சென்டர் இதுவும் பெருமாள்புரத்திற்கு போய்விட்டது. முறப்பநாடு திட்டம் என்று குடிநீர் திட்டத்திற்காக வேண்டி பாளையங்கோட்டை பாளையங்கோட்டையில ஐம்பது கோடி ரூபாயில முதலமைச்சர் சொல்லி அதற்குண்டான காரியம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. மேலப்பாளையத்தில் மருத்துவமனை சிறுபான்மை நலவாரியம் மூலமாக அதை பிரைம் மினிஸ்டர் ஒரு பேர் வச்சிருக்கோம், பிரைம் மினிஸ்டர் போஜனா யோஜனா எல்லா பேரும் அப்படிதான் வச்சிருக்கிறானுவ. இந்த பேர் திட்டத்துல ஏழு கோடி ரூபாய் வந்திருக்குது. மருத்துவமனையை கட்டியிருக்காங்க. கட்டப்பட்ட அந்த மருத்துவமனையில எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இல்லை. நீ என்ன மேலப்பாளையத்துக்கு நீ செய்திருக்கிற? நீ இந்த மக்கள் உனக்கு வாக்களிக்கலையா? ஒரு மேல மேலப்பாளையத்தில் இருந்து ஒரு முஸ்லீம் எம்எல்ஏ வரட்டும் மேலப்பாளையத்திற்கு. இது சொல்ல போனா ஏற்கனவே இந்த தொகுதியில எம்எல்ஏவாக இருந்தார் கருப்பசாமி பாண்டியன் மிகப்பெரிய ஒரு குடிநீர் திட்டத்திற்காக வேண்டி மேலப்பாளையத்தில் ஒரு பெரிய ஒரு நீர் தொட்டியை தந்தவர் கருப்பசாமி பாண்டியன்.
ஒரு பிரமதத்தை பிரமத சமுதாயத்தை சார்ந்தவர் மேலப்பாளையத்திற்காக வேண்டி செய்திருக்கிறார். நீ என்ன செய்திருக்கிற? இதுதான் எங்களுடைய கேள்வி. அப்ப அதனால இவர் மேலப்பாளையத்திற்கு என்று எந்த ஒரு காரியத்தையும் செய்யவில்லை. நாங்கள் இதை துணிந்து சொல்வோம். காரணம் என்னவென்றால், நாங்கள் திமுகவில் கூட்டணி கிடையாது. கூட்டணி இருந்தா எவனுக்கும் பயப்பட வேண்டும். இந்த தவ்ஹீத் ஜமாஅத் பயப்படுவது அஞ்சுவதும் அடங்குவதும் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். எவனுக்கும் பயப்பட மாட்டோம். எங்களுக்கு தெரியும், நாங்க ஒரு காலகட்டத்தில் அதிமுகவிலையும் சேர்ந்து பணியாற்றினோம். அப்போது திமுக காரன் சலாம் சொல்ல மாட்டான். அதிமுக காரன் எவனெல்லாம் பார்க்கிறோமோ அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் நாங்க வணங்கிக்கிறோம், இது கூட்டணி சலாம் அப்படின்னு வணங்கிக்கிறது. திமுக கூட்டணிக்கு போயிட்டான் அதிமுக ஆவிக்காரன் எவனும் சலாம் சொல்ல மாட்டான். திமுக காரன் யாரை பார்த்தாலும் காக்கா சலாம் அலைக்கும் காக்கா சலாம் அலைக்கும், இது கூட்டணி சலாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இதையெல்லாம் விளங்கி வைத்து சொல்கின்றோம். எந்த ஒரு கட்டத்திலேயும் யாருக்கும் நாங்க விலை போக மாட்டோம், நிலை மாற மாட்டோம், நிறம் மாற மாட்டோம். மக்கள் நலம் என்று வந்துவிட்டால் அதற்காக வேண்டி நாங்கள் குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். தலைப்பு போட்டோமே, விடியல் அரசு என்று போட்டோமே. என்ன இந்த மேலப்பாளையத்தில் நீங்கள் பார்க்கலாம், ஐம்பத்தஞ்சு வார்டுகள் இருக்கின்றன. இதுல பதினாறு பேர்கள் முஸ்லிம் உறுப்பினர்கள். நாம கூட சமீபத்தில் மேயர் பதவிக்கு ஒரு முஸ்லிமை நிறுத்துவார் என்று நிறுத்துவாங்க என்று திமுக தலைமை நிறுத்தும் என்று எதிர்பார்த்தோம். ஏன்னா ஒரு திறமை மிக்க நல்ல சமுதாயத்திற்கு பாடுபடக்கூடிய எந்த கட்சியா இருக்கட்டும், அதுல முஸ்லிம் உறுப்பினர் உங்களுக்கு கிடைக்கலையா? இது வரைக்கும் தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு முஸ்லிம் மேயரை நீங்க கொண்டு வந்திருப்பீங்களா? கிடையாது. அப்ப என்ன கேட்டா சிறுபான்மை மக்கள் மக்கள் என்று சொல்றது. ஆனால் இது போன்ற கட்டங்கள்ல இடம் கொடுக்கிறது கிடையாது. இதுதான் வேதனைக்குரிய விஷயம். இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. அதற்காக வேண்டிதான் இந்த தலைப்பு இப்படி அமைக்கப்பட்டு இருக்கின்றது. அடுத்து நாங்க கேட்கின்றோம், மாநகராட்சியை நீ செலவிடுவதில் உன்னிடத்துல நியாயம் இருக்குமே என்று, நியாயம் இருக்குமே ஆனால் நீ ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடு. காரணம் என்ன தெரியுமா? அறுபது சதவிகித வருவாயி மேலப்பாளையம் மண்டலத்திலிருந்து வருகின்றது.
சந்தை வளம் கொளிக்கக்கூடிய ஒரு கருவூலம், அதே போல பஸ் ஸ்டாண்டு மேய்ந்தாங்குளம் தான் பேரு, அது மேலப்பாளையம் மாநகராட்சி கீழே இருக்கின்றது. இப்படி இதை போல வரி, எவ்வளவு வரியை நீ வாங்கி கொண்டிருக்கின்றாய்? வாட்டர் டாக்ஸ், நீர் வரி என்று அதற்கு ஒரு வரியை வாங்குற. அட குப்பை எங்க பார்த்தாலும் சொன்னாங்கல்ல கோஷத்துல, எங்க பார்த்தாலும் குப்பை மேடு, எங்க பார்த்தாலும் குப்பை காடு, சீச்சி இது வெக்க கேடுறா. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த குப்பைக்காக வேண்டி நீ வரிய பிடிக்கிற. அதுவும் எப்படி தந்திரமா பிடிக்கிறாங்க தெரியுமா? தீர்வை கட்ட போறோம் இல்ல, அப்போது அதுல மொத்தத்திற்கும் சேர்த்து ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்று வரியை வாங்கிக்கிற. இப்படி தண்ணீர் தீர்வை வாங்குற, குப்பை வரி என்று வாங்குகின்றாய். இதற்கெல்லாம் நீ என்ன செய்ய வேண்டும்? ஒரு வெள்ளை அறிக்கையை தர வேண்டும். அப்போது தெரியும் மேலப்பாளையம் மக்கள் பாட்டாளி மக்கள் தான். நல்ல புரிஞ்சுக்க, இங்குள்ள மக்கள் வசதி உள்ள மக்கள் கிடையாது. இரவு நேரத்துல வெறும் புளிச்சாறு ஒரு துண்டு தேங்காய் வாங்கி எங்கேயாவது தமிழகத்துல எந்த ஊர்லயாவது துண்டு தேங்காய் வாங்குற மக்களை பார்த்திருக்கீங்களா? இந்த மேலப்பாளையத்துல இது வரைக்கும் துண்டு தேங்காய கீத்த வாங்கி அதை தான் நைட்டுக்கு துவையலா வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு பாட்டாளி மக்களிடத்துல இருந்து நீ அதிகமான அளவுல நிதியை எடுத்துக்கொண்டு இந்த மக்களுக்கு எந்த ஒரு சலுகையும் செய்யவில்லையே, அப்ப நாங்க சும்மா இருப்போமா? கொதித்து எழுவோம், விடியல் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம். என்னடா என்ன முஸ்லிம்கள்னா வடநாட்டு மாதிரி இங்க நடத்தலாம் என்று நினைக்கிறீர்களா? பேயம் பைத்தியக்காரன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா? இப்படி பலவிதமான குறைபாடுகள். நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை இதுல திமுகவிலிருந்து தூது சிறுபான்மை நல அரசு, நீங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை கொஞ்சம் தள்ளி போடலாமே. எவனுக்காக வேண்டி தள்ளி போட மாட்டோம். நாங்க உங்கள்கிட்ட வந்து நிக்கிறோம் என்று சொன்னால் ஒரு தனிப்பட்ட லுகாவுக்காக வேண்டி வரமாட்டோம், ஒரு தனிப்பட்ட செய்யதலுக்காக வேண்டி வரமாட்டோம், ஒரு தனிப்பட்ட சுலைமானுக்காக வேண்டி வரமாட்டோம். நாங்க எங்க தேவைக்காக வேண்டி வரவே மாட்டோம், சமுதாயத்திற்காக வேண்டி வருவோம், சமுதாயத்திற்காக வேண்டி வருவோம். அதனால மேலப்பாளையத்தினுடைய பிரச்சனைகளை நீ திருத்தியா? அட குண்டு குழியுமான ரோடுங்க, குண்டு குழியுமான ரோடு, ரோடை நீங்க பார்த்தீர்கள் என்றால் ஆசாத் ரோடு, ஆசாத் ரோடுல பேவர்ஸ் பிளாக்னு ஒண்ணு போட்டிருக்கிறான். இந்த பேவர்ஸ் பிளாக்ல நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுல மேன்ஹோல் இருக்கின்றது. அந்த மேன்ஹோல்ல பள்ளம் அப்படியே கிடக்குது. இதுல எவனாவது கொஞ்சம் வண்டிய டூ வீலரை ஓட்டிட்டு வரும்போது, இதுல நம்ம ஊர்ல இப்ப தாய்மார்கள்லாம் பாய்மார்களும் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப தாய்மார்களும் வண்டி ஓட்டிருக்காங்க. வண்டி ஓட்டுறவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்ம நாட்டினுடைய வழக்கப்படி ஒரு குடும்பத்தையே உள்ள வச்சுக்கிறாங்க. சாச்சி மகளை வச்சிருக்காங்க, எல்லாம் வரிசையா அடுக்கி வச்சுக்கிட்டு இந்த பக்கம் ஒரு தூக்குவாளி, இந்த பக்கம் ஒரு தூக்குவாளி, கல்யாணம் வீட்டு சாப்பாடு எல்லாம் சேர்ந்து அப்படியே கப்பல் மாதிரி மிதந்துட்டு வருது. அப்படி வரக்கூடிய அந்த கட்டத்துல இந்த மேன்ஹோல் வந்த உடனே பக்கத்துல உள்ள சின்ன சின்ன பையன்லாம் வந்துடுறாங்க. அவன் பாட்டு என்ன செய்யறான்னா ஒரு வெட்டு வெட்டுறானா, இந்த பக்கம் ஒரு தட்டு தூக்குவாளி சரிஞ்சு பருப்பு சாம்பார் சிந்தி கரிசாலாம் சிந்தி எல்லாம் ஹலாக்கு பிள்ளைகளும் சேர்ந்து கிளவுறான். இப்ப இந்த பக்கத்துல இருந்து எவனாவது ஒரு வண்டியை கொண்டு ஏத்துனா உயிருக்கு ஆபத்து இல்லையா? அதனாலதான் உயிரை பறிக்கின்ற குண்டு குழி பள்ளங்கள் நிறைந்த, உயிரை வாங்கக்கூடிய பள்ளங்கள் நிறைந்த தார் ரோடு சாலை, அதனால அதை சீர்திருத்த வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறோம். அதுல இன்னொரு கொடுமை என்னவென்றால், மேலப்பாளையத்துல சாலை போட்டிருக்காங்களே, கொஞ்சம் தெருக்கல்ல நீங்க போய் பாருங்க, வீடுகள்லாம் கீழே போயிருச்சுங்க. வீடுகள்லாம் கீழே போயிருச்சு. அந்த வீடுகள்லாம் நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏழு அடி வீடுங்க. இப்ப என்ன செய்யறானா, ஒரு மூணு சென்ட்ல வீடு கட்டுறான்ல, அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் நல்ல விசாலமாக இடத்தை விட்டு கட்டுறானே, அவனுக்கும் ஒரே வரி. இந்த ஏழு அடி இருக்குல்ல, இது பீடி சுத்தி சம்பாதிக்கிற பாட்டாளி மக்கள் கூட்டம். இந்த கூட்டத்துல வாழக்கூடிய இந்த மக்கள் இடத்துல நீ வரி வாங்குறிய, நீ உருப்படியாடா? நீ ஏழை மக்கள் தான், இந்த ஏழை மக்கள்கிட்ட நீ வாங்குறிய. அப்படி வாங்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்களுடைய வீட்டினுடைய அவலத்தை நீ பார்த்தியா? இறை அன்பு முன்னாள் தலைமை செயலாளர் என்ன சொன்னாரு? நீங்க சாலைகளை போடும்போது நல்ல தோண்டி விட்டு பள்ளம் தோண்டி நல்ல கீழே இறக்கி போடுங்க அப்படின்னு சொன்னார். இந்த கவுன்சிலர்கள்லாம் இருக்கிறாங்கள, எல்லா கவுன்சிலரும் சேர்த்தான். நாங்க எவனுக்கும் தனிப்பட்ட முறையில விரோதி கிடையாது. சமுதாயத்திற்கு என்று சொன்னால் யாரையும் சீண்ட தயங்க மாட்டோம். கட்டி வச்சிருக்காங்க நீங்க பாருங்க, அத்தி எடுத்துல நீங்க பாருங்க, இங்க இருந்து மலையில ஏறுற மாதிரி கார்ல வந்தானாக்கா அப்படியே வந்து எவனாவது சென்றான் என்று சொன்னால் சைக்கிள்ல மோட்டார் சைக்கிள்ல சென்றால் அவன் மேல இடிச்சு தள்ளணும். இந்த கொட்டிக்குளத்துல ஒரு ரோடு ஒண்ணு போட்டிருக்கான் பாருங்க, கேரளா மாதிரி அப்படியே மேல அப்படியே ஏறி சறுக்குன்னு அப்படி கீழே இறங்க வேண்டியது. என்னன்னா ரோடு போடுறீங்க? இறையன்பு உங்க ஆட்சியில உள்ள செயலாளர் தானே, தலைமைச் செயலாளர் தானே உத்தரவு போட்டாரு, ஏன்டா அந்த அநியாயம் பண்றீங்க? அப்ப இப்படி ரோடு படு மோசம். தார் சாலைய மக்களுக்கு பயன்படக்கூடிய, வாகனங்கள் செல்லக்கூடிய, பாதசாரிகள் செல்லக்கூடிய ரோடு படு மோசம். அதற்கடுத்து இதுல இன்னொன்னு பார்க்கணும். என்ஜிஓ காலனி இருக்குல்லங்க, இவ்வளவு அதாவது அந்த பகுதி வரி அதிகமாக தரக்கூடிய மேலப்பாளையத்திற்கு ஒரு பார்வை, மற்ற இடங்களுக்கு இன்னொரு பார்வை. ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு, ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் என்று. என்ஜிஓ காலனினா நீங்க போய் பாருங்க, அந்த மேன் ஹோல் போட்டிருக்கான். தார் ரோட்ல அழகான முறையில ஒரு வளையம் போட்டு வாகனங்களுக்கு எந்த விதமான ஒரு சேதமும் இல்லாத அளவிற்கு சாலையை அமைச்சிருக்கான். நீ அந்த பகுதி மக்களுக்கும் கொடு, மேலப்பாளைய மக்களுக்கு நீங்க ஏன்டா செய்யல? அப்ப இது மாதிரியான அளவுல இவர்கள் ஓரவஞ்சனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து என்ன பார்க்கின்றோம் என்று சொன்னால், அடுத்து மாடுகள். யா அல்லாஹ், எங்க பார்த்தாலும் மாடாடு நடத்திக்கிட்டு ஒவ்வொரு பெரும்பெரும் கூட்டமா திடீர்னு அதுக்குள்ள கிறுக்கு பிடிச்சி ஒண்ணு மேல ஒண்ணு ஏறு முட்டுது. சரி, அதுக்குள்ள சண்டை போடுதுன்னு பார்த்தா வண்டியில போயிட்டு இருக்கான் பாருங்க, அவங்க பாவம் போயிட்டு இருக்காங்க. இந்த பாளையங்கோட்டை பக்கத்துல பைபாஸ்ல கணவன் மனைவி போட்டிருக்காங்க. வேகமா ஒரு மாநாடு வந்து முட்டி, மாடு வந்து முட்டிச்சு, பைக்கை விட்டு தள்ளிச்சு. அதாவது புருஷக்காரன் அப்படியே பின்னால வரக்கூடிய வண்டியினுடைய பேக் டயர்ல தலை மாட்டி அவன் செத்து போயிட்டான். எவ்வளவு பெரிய குடும்பங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பந்தம், ஒரு ஒரு சம்பவம் நடந்தால் உடனே மாநகராட்சி கமிஷனர் இடத்திலிருந்து மாடுகள் எல்லாம் பிடிக்கப்படும். ரெண்டு நாளைக்கு மாட்டை பிடிச்சி ஓட்டுவானோ, அவ்வளவுதான். பழைய குருணி கதவு தரடி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாடும் இப்ப என்ன செய்வேன் இப்ப என்ன செய்வேன் அது பாட்டுக்கு ஜாலியா வந்து சுத்திக்கிட்டு நிற்கும். புதுமண தெருவுல சாணி போட்டுச்சு ஒரு மாடு. போட்டா நம்ம அம்மாக்களையும் குறை சொல்ல முடியாது. நல்ல கஞ்சி எல்லாம் வைக்கிறாங்களா, நல்ல பெரிய சகன் மாதிரி போட்டு வச்சு போயிருக்கு. போட்டு வச்சு போன இடத்துல ஒரு அம்மா வயசானவங்க உளுந்து ரெண்டு காலும் போச்சு. யாரா செலவு செய்வா? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அப்ப இப்படி இந்த மாடுகளுடைய உபத்திரம் தாங்க முடியவில்லை. இந்த மாடுகளுக்காக வேண்டி பதினாலு மாதங்களுக்கு முன்னால மாநகராட்சி மாமன்றத்தில் தொண்ணூறு லட்சம் ரூபாய் செலவு செய்து ஒரு கொட்டகை போட்டு வச்சிருக்கிறாங்க.
நீ எதுக்குடா கட்டி வச்சிருக்க வெட்டியாட்டு? புடிச்ச அந்த மாட்டை உள்ள போட்டு அடைக்க வேண்டியது தானே. அந்த மாடு சட்டப்படியே ஏழையுடன் இருக்கு, நீ ஏழை பண்ண வேண்டியது தானே. அப்போ மாட்டு உரிமையாளர் இடத்துல காசை வாங்கிட்டு நீ மீண்டும் மக்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய மாடுகளை வெளியே விட்டு கொண்டிருக்கின்றார். அடுத்து நாய்கள், அதுவும் கூட்டம் கூட்டமா நிக்குது எங்க பார்த்தாலும். அன்றைக்கு நாங்க வாக்கிங் போயிட்டு இருக்கோம், ஒரு நாய்க்கு தலையில ஒண்ணுமே இல்ல, அவ்வளவு காயமா இருக்குது. எப்பா அடிச்சு பரண்டு மூக்க பத்துக்கிட்டு ஓடுறோம். இந்த நாய் ஆர்வலர்கள் இருப்பாங்க, நாயை காக்கக்கூடிய நாயாபிமான கூட்டம், ஒருத்தனையும் காணும். புடிச்சு போய் ஏதாவது அது ஊசி போட்டு கொல்லணும், அல்லது அதுக்கு ஏதாவது ஒரு ஆபரேஷன் ஆவது பண்ண வேண்டியது தானே. இப்படி நாய்கள் அதனுடைய தொல்லை தாங்க முடியவில்லை, வெறி நாயினுடைய வெறியாட்டம் தாங்க முடியவில்லை. அதற்கடுத்து குடிநீர். இந்த குடிநீர் வருது. இப்போ சமீபத்தில் சென்னையில பல்லாவரத்துல மூன்று பேர் செத்து போயிட்டான். ஒருத்த வீட்டுக்காரன் வீட்டுக்காரனை பார்க்க வந்தவன், அது போல ஒரு எண்பத்தி எட்டு வயசு அம்மா குடிநீரை குடிச்சு செத்து போயிட்டாங்க. குடிநீரை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவ்வளவுமே அழுக்கடைஞ்சு போய் வருது. இவன் என்ன செய்வான், மழை நேரம் வந்த உடனே தண்ணீரை நல்லா சுட வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவான். கஷாயத்தை சுட வச்சு குடிக்கலாம், நல்ல தண்ணீரா இருந்தா சுட வச்சு கொடுக்கலாம். விஷத்தை எவனாவது சுட வச்சு குடிப்பானா? இன்றைக்கு விஷம் தான் இன்றைக்கு தண்ணீர் வடிவத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்காக வேண்டி ஃபில்டர் ஸ்டேஷன் மேலப்பாளையத்தில் எந்த குடிநீர் தொட்டியிலும் கிடையாது. ஜின்னா திடல்ல ரெண்டு லட்சம் லிட்டர் கொள்ளளவுக்கு கட்டப்பட்டிருக்கு. அதற்கு ஃபில்டர் ஸ்டேஷன் வச்சிருக்கா? இந்த நிலையத்திற்கு ஃபில்டர் ஸ்டேஷன் வச்சிருக்கா? அப்ப எம்எல்ஏ இதை தாண்டி இங்கிருந்து தச்சநல்லூர், பாளை, நெல்லை மண்டலம் என்னென்ன இருக்கின்றனவோ அந்த மண்டலங்களுக்கெல்லாம் ஸ்மார்ட் திட்டத்தின் சிட்டி திட்டத்தின் கீழே குடிநீர் திட்டம், அரியநாயகபுரம் குடிநீர் திட்டத்தின் கீழே எல்லா வசதியும், Thyagaraja Nagar, Perumalpuram, Xavier colony, L K S Nagar, Kulavanakkarpuram இதெல்லாம் செய்து முடிச்சிருக்காரு. மேலப்பாளையத்தை இந்த எம்எல்ஏ கண்டிருக்கிறாரா? ஏனென்றால் இந்த திட்டமெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் எம்எல்ஏ உடைய முயற்சி வேண்டும். அப்ப மேலப்பாளையத்தை இவரு திட்டமிட்டு புறக்கணிக்கிறாரு. அப்படி புறக்கணித்தால் நாங்க யாரு? நாங்கன்னா மேலப்பாளையம் மக்கள் யாரு என்பதை வரக்கூடிய தேர்தலில் நாங்க எடுத்து சொல்வோம்.
எம்எல்ஏவே உங்களை நாங்க விடமாட்டோம். இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமாங்க? அம்ருத் திட்டம் என்று ஒரு திட்டம் வச்சிருக்கிறான். அது என்ன அளவு திட்டமா போயிட்டு போகுது. அந்த திட்டத்தின் கீழே எழுபது லட்சம் ரூபாய் வருது நெல்லை மண்டலத்துக்கு. அந்த ஃபண்டை அப்படியே மேலப்பாளையம் பேர்ல வாங்கி அன்பு நகருக்கு தார வார்க்கிறான். அப்ப என்னடா இது? இந்த மக்களுக்கு இப்போ மேலப்பாளையம் வளர்ந்து விட்டது. அந்த பக்கம் வாய்க்கால் பாலத்தில் ஒரு நகரம் அமைந்திருக்கின்றது, பிறை நகர் என்று. இப்படி எல்லா பகுதிகளிலையும் மேலப்பாளையம் நகரம் வளர்ந்திருக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன திட்டத்தை நீங்க கொண்டு வந்திருக்கின்றீர்கள் எம்எல்ஏவே? உங்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட பகை கிடையாது. எங்களை நீங்கள் புறக்கணி புறக்கணிக்கின்றீர்கள். வரக்கூடிய தேர்தலில் நாங்க யாரு என்பதை காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது
காலேஜ் காலேஜ்
அடுத்தது மேலப்பாளையத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு டிரைனேஜ், அதாவது கழிவு நீர் வெளியே போறது. நீங்க அந்த வாவர் பள்ளி கிட்ட நீங்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த சாக்கடை மூடவே இல்லை. பையன் ஒரு சைக்கிள்ல வர்றான், தத்தி தத்தி வர்றான், கொஞ்சம் தவறுனா அவ்வளவுதான், மரணப்படுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? இந்த சாக்கடை எல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை மூடணும். அப்படி மூடி இருக்கீங்களா சொன்னாங்களா? ஆமிபுரம் அந்த பகுதிகளில் சாக்கடை வழிந்து ஓடுகின்றது. அதை போல டேனியல் நகர், ஹக்கு நகர் என்று இருக்கின்றது, அந்த பகுதியெல்லாம் சாக்கடை, சாக்கடைக்கு போக்கிடம் இல்லைன்னு சொல்றாங்களா? அது மேலப்பாளையத்துல தான். இதை நீங்க சரி செய்தீங்களா? கிடையாது. இப்படி பல குறைபாடுகள். இதுல வேதனைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? பின்னால மேலப்பாளையத்தை என்ன சொல்லுவாங்கன்னா வள வீடு அப்படிம்பாங்க. இந்த வள வீட்டுல பின்னால நீங்கள் பார்த்தீங்க என்றால் சாக்கடையை மேல தூக்கிக்கிட்டே வர்றான், வீடு கீழே கிடக்கு. அப்ப மழை பெஞ்சா எல்லா சாக்கடை தண்ணீரும் வீட்டுக்குள்ள வரும். என்னடா நீ எங்கள்கிட்ட வரி வாங்குற, எங்களுக்கே நீ அநீதம் செய்தால் இது உங்களுக்கு மண்டையில ஏறல. எங்க பொறியியல் இன்ஜினியர் மண்ணாங்கட்டி இன்ஜினியர் இருக்கீங்களே, இந்த சாக்கடை உள்ள வந்தால் மக்கள் என்ன செய்வார்கள்? இதை நீங்கள் சரி செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் எம்எல்ஏ உடைய உதவி தேவை. ஆனால் இவர் அந்த ஏற்பாட்டை எல்லாம் இதுவரை செய்ய தவறிவிட்டார் என்று கூறி, அடுத்து பீடி காலனி போன்ற அந்த பக்கமெல்லாம் அப்படித்தான்.
ரோடு ரோடு குடிநீர் எதுவுமே கிடையாது.
பீடி காலனி பகுதியெல்லாம் எடுத்துக்கொண்டால் அங்கெல்லாம் மக்கள் வாழலையா? ஏன்னா நாய்களும் மிருகங்களா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? அப்ப இதையெல்லாம் கவனத்துல வச்சு இதை சரி செய்ய வேண்டும்.
காலேஜ் மேட்டு பள்ளிக்கூடம் மேட்டு
அடுத்து அன்னை ஹாஜராவுக்கு பக்கத்துல ஒரு ஆறு ஏக்கர் நிலம் இருக்கின்றது மேலப்பாளையத்துல.
அரசு பள்ளிக்கூடங்கள் என்பவை மிகவும் குறைவான அளவில் தான் இருக்கின்றன. சொன்னார்ல, காயிதே மில்லத் ஸ்கூல், அங்கெல்லாம் நான் படிச்ச ஸ்கூல், அது அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு எப்படி இருக்கின்றது. அந்த ஸ்கூல்ல இருந்து டாக்டர்கள்லாம் உருவாகி இருக்கிறாங்க இன்றைக்கு. அதை நீ சரி பண்ணியா? அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாங்கள் மாநகராட்சியை கண்டித்து என்று சொன்னாலும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் சேர்த்துதான். அதுல ஒன்று, அன்னை ஹாஜரா பகுதியில ஆறு ஏக்கர் நிலம் இருக்கின்றது. இந்த ஆறு ஏக்கர் நிலத்துல இஸ்லாமிய சமுதாயத்திற்காக வேண்டி பெரிய ஒரு உயர்கல்வி பள்ளிக்கூடம் வர வேண்டும். அதற்காக வேண்டி நாங்கள் கடைசி வரைக்கும் போராடி கொண்டே இருப்போம். இப்படிப்பட்ட இந்த மக்கள் நலனை எல்லாம் முன்வைத்து தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுல கடைசியாக ஒன்றை சொல்லிக் கொள்கின்றோம், எச்சரிக்கையாக. மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது தெரியுமா? மேலப்பாளையத்துக்காரன் அப்பாவிதான். சாது மிரண்டால் காடு கொள்ளாது. நாங்க மேலப்பாளையத்தினுடைய மக்கள் மனநிலை வரி அம்பாடு கூட்டிக்கிட்டே இருக்காங்க. வரிய சத்தம் இல்லாம கூட்டியாச்சு. அப்படி கூட்டினாலும் மேலப்பாளைய மக்களுக்கு நீ சலுகை செய்யணும் இல்ல, வசதி செய்து கொடுக்கணும் இல்ல, அதெல்லாம் செய்யாத இந்த நிலை தொடர்மையானால் மக்களே வரி கொடாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.